இல்லை, இதில் வைங்க.
இது டைரக்டா இதில் ஓடுது, IMMK Media ஓடுது.
லைவ்ல தானே? இதா பாருங்க, திருப்பி வச்சு எடுக்க முடியாது, இப்படி வச்சு தான் எடுக்க முடியும்.
சரி, ஓகே, இன்னும் கொஞ்சம் பின்னாடி வச்சிருங்களா?
நீங்கள் இப்படி வைங்க, திருப்பிக்கிறோம்.
But rotate not device, you cannot, you will be like.
அன்பான சகோதரர்களே,
ரொட்டேட் பண்ணிக்கலாம், ரொட்டேட் பண்ணிக்கலாம்.
ஓரமாக நிற்கும் சகோதரர்கள் தயவு செய்து அன்போடு எல்லோரும் ஒன்றாக ஒற்றுமையாக நிற்க முடியும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது.
அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிறீங்களா?
ஆங்காக நிற்கும் சகோதரர்கள் அனைவரும், ஓரமாக இருக்கும் சகோதரர்கள் அனைவருமே எல்லோரும் ஒன்றாக நிற்கும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அப்படி செட்
எல்லாரும் சப்பா நில்லுங்க. ஒரு 10 10 பேரும் சப்பா நில்லுங்க, பார்க்கறதுக்கு இதா இருக்கும். சகோதரர்கள் அனைவரும் தயவு கூர்ந்து சப்பு சப்பா நில்லுங்க. 10 10 பேரும் சப்பு சப்பா நில்லுங்க, பார்க்க சிறப்பா இருக்கும்.
ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1991 வழங்கிய வழிபாடு தலங்களை பாதுகாக்க கோரி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவராக கிழக்கு மாவட்ட தலைவர் சகோதரர் சுல்தான் அவர்களை தலைமையேற்று தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நான் சலாத்தோடு வழிபடுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். நாடும் பொழுதும் சொல்வோம் தக்பீர். உதயமானதே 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 உதிரத்திலே உண்மை தொண்டனின் எழுச்சியானதே இதயத்திலே. புதிய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம், கருப்பு வெள்ளை கருப்பு வெள்ளை உதயமானதே. பழமைகள் எல்லாம் அழித்து புதுமையில் தடம் பதித்து, பழமைகள் எல்லாம் அழித்து புதுமையில் தடம் பதித்து.